இளைஞர்களின் வழிகாட்டி, சமூக ஆர்வலர், ரியல் ஹீரோ ஆகிய பெயர்களை சூடிக்கொண்ட லெஜண்ட் சரவணன் நடிக்கும் லீடர் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா தொடர்பிலான கலந்துரையாடல் சென்னையில் அமைந்துள்ள ஈக்காட்டுத்தாங்கல் மாஞ்சோலை பிரதான அலுவலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. லெஜண்ட் சரவணன் நற்பணி மன்றத்தின் மாநில அகில இந்திய தலைவர் டி முத்துத்துரை அவர்களின் ஆணைக்கிணங்க அகில இந்திய தலைமை செயலாளர் டாக்டர் I. David, மாநில செயலாளர் மீனாட்சி மதன் மற்றும் பிரேம், மகளிரணி தலைவி டாக்டர் கலைவாணி, மகளிரணி செயலாளர் முத்துலட்சுமி, கொள்கை பரப்பு செயலாளர் வில்லியம்ஸ் உள்ளிட்டவர்களின் தலைமை பங்களிப்புடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. லெஜண்ட் சரவணனின் திரைப்பட வெளியீட்டுக்கு முன்பதாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாநில மற்றும் மாவட்ட நற்பணி மன்றத்தின் முக்கிய பிரதிநிதிகள் பங்கேற்றதுடன் முதற் தடவையாக தமிழகம் கடந்து இலங்கை மண்ணிலும் லெஜண்ட் சரவணன் நற்பணி மன்றம் ஏற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்தும் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தனர். லீடர் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவினை சிறப்பாக செயற்படுத்தும் வகையில் வருகை தந்த முக்கியஸ்தர்கள் தமது கருத்துக்களையும் இங்கு முன்வைத்தனர். இதேவேளை திரையுலக நடிகர் டி எஸ் ஆர் ஸ்ரீனிவாசன், மத்திய திரைப்பட அனுமதியாளர் சபையின் ஆலோசக உறுப்பினர் டாக்டர் வி வெங்கடேசன் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் உரையாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
I thank Kalaivani, David sir, William sir, Senthil sir, and Prem sir, Doctor Ramakrishnan sir, Muthulakshmi madam, and all the other chief guests. Thank you so much.
இதை பார்த்த உடனே அண்ணாச்சிக்கு மனசே வரல அறையிறதுக்கு. அது பேட்டியில பார்த்துருப்பாரா என்னன்னு தெரியல. ஏன்னா நான் பேசுறதுன்னா ஆயிரம் கோடிக்கு மேலதான் பேசுவேன், அது டெக்ஸ்டைல் துறையில. அதனால யா இல்ல சிரிப்பு அவருக்கு வந்துருச்சா அப்படின்னு மூஞ்சி அறை இன்னும் அறைய மாட்டேங்கிறாரு. நான் மூஞ்ச உடனே காட்டுறேன், அண்ணாச்சி என்ன அடிக்க அண்ணாச்சி அப்படின்னா வேணாம் நீங்க தவிர்த்துக்கங்க என்ன தவிர சொல்லிட்டு பின்னாடி தான் போய் அடிப்பாரு அந்த ட்ரெயினுக்குள்ள.
அவங்க அந்த சரௌண்டிங்ஸ்ல உள்ள தேட்டரை கனெக்ட் பண்ணிட்டு அங்க அதிகமான பங்களிப்பு அளிக்கணும். நம்ம எல்லாருமே பிரிஞ்சு வேலை செஞ்சாதான் அதை பண்ண முடியும். ஒரே இடத்துல அசம்பிள் ஆகக்கூடாது. இப்ப திருச்சி மாவட்டம்னா திருச்சி மாவட்டத்துல முகேஷ் இருக்காங்க. ஸோ முகேஷ் கூட கூட சேர்ந்து அந்த மாதிரி ஒர்க் பண்ணணும். சென்னையில கார்த்திக் சார் இருக்காங்க, ராமகிருஷ்ணன் சார் இருக்காங்க.
முப்பத்தி நாலு மாவட்டமும்
முப்பத்தெட்டு மாவட்டங்களும் தீவிரமா வேலை செய்யும். எங்க மகளிர் அணி செயலாளர் முத்துலட்சுமி மேம் அவங்களும் சின்ன திரை நட்சத்திரம் தான். தென் மகளிர் அணி அமுதா இருக்காங்க, ஜி இருக்காங்க, திவ்ய பாரதி இருக்காங்க.
ஏப்ரல் மாதத்தில் வருகிற நம்ம தலைவருடைய படம் லீடர், அந்த படம் மிக சிறப்பாக வெற்றியடைய.
இதுக்கு முன்னாடி லெஜெண்ட் டூ, லெஜெண்ட் ஒன்னு படம் வந்ததுக்கு அப்புறம் லெஜெண்ட் டூன்னு தான் பேர் இருக்கும்னு நினைச்சேன். லெஜெண்ட் டூ லெஜெண்ட் டூ மூவியில் தான் நாங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தோம், லெஜெண்ட் சாரோட படம் செகண்ட் மூவி வந்து லெஜெண்ட் டூ அப்படின்னு வரப்போகுது. ஆனால் இன்னைக்கு லீடர்ன்ற நேம் தெரிஞ்சது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
என்னால் என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன். இது நம்ம குடும்பமாக இருந்து இதில் செயல்படுறதுக்கு உங்களோட ஒத்துழைப்புலாம் கண்டிப்பாக லெஜண்ட் டீமுக்கு வேணும். அது உங்களோட சப்போர்ட் தான். இப்போ சாங்ஸ் நம்ம சார் சாங்ஸ் பாட வச்சிடலாமா?
எந்த ஒரு நடிகர்களும் எந்த ஒரு நடிகைக்கும் பல ரசிகர்கள் இருக்கிறாங்க. நானும் வந்து ஒரு திரைப்படத்துறையை சேர்ந்தவர் தான், திரைப்பட தயாரிப்பாளர் தான், நடிகர் தான், சேனல்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு ஒரு கட்சியில லீடிங்கான போஸ்ட்ல இருக்கேன். படங்கள்லாம் சென்சார் பண்ற போர்டுல மெம்பரா இருக்கேன். ஆனா எதனா எந்த நடிகருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சரவணன் சாருக்கு இருக்கு. என்னன்னா, மோஸ்ட்லி ரசிகர் மன்றங்கள் இருக்கிற ரசிகர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, வேலை வெட்டி இல்லாதவன் பேனர் கட்ட போயிட்டான், தோரணம் கட்ட போயிட்டான், அவன் லைஃபை பார்க்கல. ஆனா ரசிகர் மன்றத்துல இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஒரு ஐஏஎஸ் கேடர் இருந்தாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, கை தட்டுங்க, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணிடலாம் நம்ம ஈஸியா. ரசிகர்கள் இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் ரசிகர்களை ஈஸியா ஏமாத்திடலாம். அது ஏமாத்துறதெல்லாம் பெரிய இது கிடையாது. அவனுக்கு பிடிச்சமான சில விஷயங்கள் சொன்னா மயங்கிடுவான். ஆனா படித்தவர்களை ஏமாற்ற முடியாது. ஆனால் தன்னுடைய ரசிகர் மன்றத்திற்கான அந்த பொறுப்புகளை படித்தவர்களிடம் கொடுக்குறாங்கன்னா அப்ப அதோட குவாலிட்டி என்னன்றத லெஜண்ட் சரவணா சார் உணர்த்திருக்காரு. அம்மா ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நாம வந்து திரைப்படத்துறையில ஒரு ரிஸ்கான ஒரு தொழில், அரசியல் ஒரு ரிஸ்கான தொழில். அப்ப திரைப்படத்துறையிலிருந்து அரசியலுக்கு வர்றதுன்றது ஒரு பாலம். ஆனா திரைப்படத்துறைக்கு வர்றதுக்கு இன்னைக்கு எவ்வளவு பேர் கோடம்பாக்கத்துல கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு இங்க இருக்கக்கூடிய திரை நட்சத்திரங்கள் நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியும். ஆனால் தன் வாழ்வியல்ல தனக்கு வேண்டிய பொருளாதாரத்தை செட்டில் பண்ணி, தன்னுடைய குடும்பத்தை செட்டில் பண்ணி, தனக்கு நம்பி இருக்கக்கூடிய அந்த கடையில் இருக்க வேலை செய்யறவங்களை செட்டில் பண்ணி, தன தனக்காக யார் யார் பாடுபடுறாங்களோ அவங்களெல்லாம் செட்டில் பண்ணி அதுக்கப்புறம் நடிக்க வந்திருக்காரு பாருங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. யாருமே பண்ணதில்லை அந்த மாதிரி, அந்த மாதிரி யாருமே பண்ணதில்லைங்க. நீங்க எந்த ஒரு திரைப்பட நடிகரையும் நீங்க போய் கேளுங்க, எப்படி வந்தீங்கன்னு. சோத்துல சோறு இல்லாம பத்து நாள் படுத்து கிடந்தேன். இந்த இதே இடத்துல தான் நான் படுத்தேன். இந்த இந்த இடத்துல தான் நான் வந்து பிளாட்பாரத்துல இருந்தேன், பெயிண்ட் அடிச்சேன், ஹோட்டல்ல வேலை செஞ்சேன்.
நான் வந்து இந்த வேலை இதெல்லாம் சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சேன். இந்த மாதிரி தான். ஏன்னா நான் சேனல்ல ஒரு பதினெட்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். எவ்வளவு எல்லா நடிகர் நடிகர்களும் பேட்டி எடுத்திருக்கேன். அவங்க லைஃப்ல அவங்க பண்ண கஷ்டங்களை தான் எங்கள்கிட்ட பகிர்ந்திருக்காங்க தவிர, ஆனா திரைப்படத்துறைக்கு வரணும்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உன்னை நம்பி இருக்கவங்கள செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுதான் லெஜெண்ட் சரவணாவோட இது. இது வந்து தீர்க்கம். இதெல்லாம் யாராலையும் பண்ண முடியாத விஷயம். நீங்க எவ்வளவு நடிகர்கள் இருந்தாலும் அதுல ஒருத்தர் பிரிச்சு பார்க்கணும்ல. இன்னொரு ஒரு பெருமையை அவர் நான் சொல்ல விரும்புறேன். எல்லாருமே வந்து தன்னுடைய தந்தை ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாங்கன்னா அந்த சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தி அந்த சாம்ராஜ்யத்தை அடுத்து விரிவுபடுத்துற வேலையை தான் பார்ப்பாங்க. ஆனா தன் தந்தை உருவாக்கின ஒரு சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்திட்டு எனக்கான சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்களே படம் எடுத்துக்கிட்டு, அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஏன்னா அவர் நீங்க நினைச்சாருன்னா எவ்வளவு வசந்தன் கோ மாதிரி பிரான்ச்சை திறந்துகிட்டே இருந்து அந்த பிசினஸ் உள்ளே போனாலும் என்னுடைய தந்தையால் தான் நான் அந்த நிலைமைக்கு வந்தேன் அப்படின்ற வரலாறு சொல்லக்கூடாது. நான் தனியாக எனக்கான ஒரு வரலாறு நான் எழுதிட்டு போறேன்னு பண்றாருல்ல, அதுதான் வந்து இப்ப இங்க வர்றதுக்கான காரணத்துக்கு சொல்றேன். அருமையா சொல்லுவார் தலைவர், நம்ம நண்பர், என்னுடைய ஃபேஷன் ஷோக்கு வந்தார் டிபிஎஸ் சார். நடிப்பதற்கு வந்து எந்த ஒரு உருவ அமைப்போ அழகோ எதுவுமே தேவையில்லை. ஆனா நடிப்பதற்கு ஒரே ஒரு தகுதி வேணும்னு நான் நினைக்கிறேன். என்ன தெரியுங்களா? நடிக்கிற எல்லாருமே தன்னிடம் கூட இருப்பவர்களை நன்றாக நடிக்க வைக்கிற தகுதி வேணும். அது நிறைய நடிகர்கள் செய்ய மாட்டாங்க, நான் பார்த்திருக்கேன். என்னை விட இவனுக்கு அதிகமா டைலாக் கொடுத்தா, சார் என்ன சார் அவருக்கு அதிகமா டைலாக் கொடுத்தீங்க, என்னை விட க்ளோஸ்அப் வச்சா சார் அவருக்கு மட்டும் ரெண்டு பிளே க்ளோஸ்அப் வச்சிருக்கீங்க, எனக்கு ஃபுல்லா ஒயிட் ஷர்ட் கொடுக்குறீங்க. ஆனால் தன்னிடம் நடிக்கக்கூடிய அனைத்து நடிகர்களுக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் லெஜெண்ட். ஏன்னா தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை ஒருத்தருக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரம்னா வேற விஷயம். இன்னைக்கு அரசியல் நான் இருக்கிறேன், இங்க நிறைய பேர் அரசியல் இருப்பீங்க. ஒரு கூட்டத்தை கூட்டுவது எவ்வளவு பெரிய கஷ்டம் எங்களை பேர் ஆட்களுக்கு தெரியும். தானா சேர்ந்த கூட்டம் இந்த கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டம் பாருங்க. தானா சேர்ந்த கூட்டம். ஒரு கூட்டத்தை கூட்டுவது ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் கூப்பிடணும்னா மினிமம் அவருக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டிய கட்டாயத்திற்கு இன்றைய அரசியல் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜஸ்ட் நான் கூட நினைச்சது ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் தான் என்ன கூப்பிட்டாங்க. கலந்தாய்வுல எனக்கு தெரியாது. ஆக்சுவலா ஓப்பனா சொன்னா கலந்தாய்வுனா நான் வந்திருக்க மாட்டேன். நான் வந்து இங்க கலந்தாய்வு என்ன பண்ண போறேன்? ஆனா ஆடியோ ஃபங்க்ஷன் சொல்லிட்டு நம்ம வந்தோம், சரி ஏதோ பெருசா பண்றாங்க போல இருக்கு. ஏன்னா நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன் நான் அங்க சீஃப் கெஸ்டா போயிருக்கேன். ஆனால் அந்த கலந்தாய்வு கூட்டத்துல எப்படி பண்ணணும் ப்ரீ பிளான் பண்றீங்க பாருங்க. நான் எவ்வளவு ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ணிருக்கேன், எந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கும் ப்ரீ பிளான் பண்ற கலந்தாய்வுலாம் பார்த்ததே இல்லை சார் லைஃப்ல. அது ஏழாவது முறையா பண்றீங்க, பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இவருடைய மேலும் அகில இந்திய தலைவர் முத்துதுரை சாருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு விஷயம் பண்ணணும்னா ஒரு ஒரு அம்பை நீங்க எழுது எய்யறதுக்கு வந்து டைம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த அம்பை கூர்மைப்படுத்துவதற்கு அதிகமான டைம் எடுக்கணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஃபங்க்ஷனை எப்படி திட்டமிடல் இட்டு பண்ணணும், எப்படி நிறைய பேரை கொண்டு வரணும், எப்படி இதை டிசிப்ளினா பண்ணணும், எப்படி டிஜிட்டல் இதை கொண்டு போய் சேர்க்கணும், எப்படி இதுல நலத்திட்ட உதவிகளை செய்யணும், எப்படி நமக்கான பங்களிப்பை நம்மளுடைய லெஜண்ட் சரவணன் சாரோடைய ரசிகர்கள் அவருடைய பங்களிப்பை அந்த ஃபங்க்ஷன்ல எப்படி கொடுக்கணுன்றதுக்கான மிகப்பெரிய ஒரு கலந்தாய்வு பண்றது. இன்றைக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி கொண்டிருக்கிற நிறைய பிஆர் பிஆர்ஓக்கள் சொல்லுவாங்க, மக்கள் தொடர்புல. எனக்கே தெரியல, நான் ஏதோ வந்த தலையை காட்டி போலன்னு பார்த்தா கூட்டம் வந்துகிட்டே இருக்கு, அரங்கு நிறைஞ்சுக்கிட்டே இருக்கு, சேர் பத்தல, தண்ணி பத்தல, டீ பத்தல, எதுவுமே பத்தலன்னா அப்ப இந்த கூட்டம் எல்லாம் எதுல சேர்ந்துருக்குன்னா ஒரே ஒற்றை புள்ளியில தான் சேருது. அன்பு அப்படின்ற ஒற்றை புள்ளியில தான் இந்த கூட்டம் சேருது.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா.
எங்கே போனாலும் நானும் வருவேன், கண்ணாடி பாரு நானும் தெரிவேன்.
தாயே உயிர் பிரிந்தாயே,
கண்ணில் நீயும் என்னுயிர்தானே.
இன்று நீ பாடும் பாட்டுக்கு.